Hello aspirants, welcome back to our channel T N P S C Central. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, ஒரு ஓஎம்ஆர் ஷீட் யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாமுமே எழுதுவோம். ஸோ அந்த இது வந்து அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது இந்த ஷீட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து எடுத்த காப்பி தான், சாம்பிள் ஓஎம்ஆர் ஷீட்டு தான். நீங்கள் இந்த மாதிரி பிரிண்ட் அவுட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது நீங்கள் வீட்டிலே வந்து ஆன்சர் ப ஏதாவது ஒரு ப்ரிலிம்ஸ் கொஷின் சால்வ் பண்ணி பார்க்குறீங்களோ, ஒரு செட் ஆஃப் ஒரு ஃபிஃப்டி கொஷின் சால்வ் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும் மெயின் எக்ஸாமில் எழுதுகிறப்போ. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் சீரீஸ் எழுதுனீங்கனாலும் சரி, மெயின் எக்ஸாமில் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை வந்து ஃபில் பண்ணுறது தான். ஓகே, இந்த பாக்ஸை வந்து நீங்கள் இது இந்த புக்லெட் நம்பரை ஃபில் பண்ணுற வேண்டியது தான். இந்த பாக்ஸ் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களே மெயின் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா, மெயின் எக்ஸாம் மீன்ஸ் நான் ப்ரிலிம்ஸ் ஃபைனல் எக்ஸாம் சொல்கிறேன், அதில் அவங்களே மேக்ஸிமம் இதெல்லாம் ஃபில் பண்ண இதெல்லாம் பிரிண்ட் ஆகி தான் வரும். நீங்கள் இந்த இதை தான் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிடுங்க. அது ஓகே. செகண்ட் பாயிண்ட் என்னென்னு இந்த பார்த்தோம்னா பென்னு பென்னு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் பென்னு வந்து சூஸ் பண்ணுறப்ப எப்படி சூஸ் பண்ணால் இந்த டிப்பு பாருங்கள். இந்த பெனில் வந்து இது வந்து ஒரு ப்ளூ பென்னு. நீங்கள் பிளாக் பெனில் இந்த மாதிரி டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்னோட நிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தடிமனாக இருக்குது. இது மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்க மாதிரி வாங்காதீங்க. இந்த மாதிரி தடிமனாக இருக்கிறத வாங்கினீங்கன்னா நீங்கள் ஷேட் பண்ணுறப்ப வந்து அதோட டைமிங் வந்து கம்மியாகும். ஏன்னா வந்து தடிமனாக இருக்கனால நிறையா ஸ்பேஸில் வந்து இதை ஆக்குப்பை பண்ணிக்கும். அதனால சீக்கிரமாக வந்து நம்ம ஷேட் பண்ணிடலாம். அதனால் வந்து தடிமனாக இருக்க மாதிரி பென் வாங்கிக்கோங்க, ஒரு ப்ளா பால் பாயிண்ட் பென். இது வந்து இன்னொரு டிப்பு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறது. வீட்டிலே வந்து திரும்ப திரும்ப நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு இப்போ காலையில் ப்ரிலிம்ஸ் இருக்குன்னா நீங்கள் காலைல ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ்க்கு எழுந்து இந்த மாதிரி வந்து ஒரு காப்பி போட்டு வச்சுக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நீங்களே வீட்டில் காப்பி போட்டு வச்சுருந்தீங்கன்னா இதில் சும்மா நீங்களே வந்து ஷேட் பண்ணி பாருங்கள். ஷேட் பண்ணி பார்க்குறப்ப உங்கள் உங்களுக்கே வந்து இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். உங்களை வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ண மாதிரி இருக்கும். அதில் ஒரு அஞ்சு அஞ்சு கொஷினுக்கு நீங்களே நீங்கள் ஆன்சர் ஏதாவது ஒரு கொஷினை ஃபில் பண்ணணும்னு இல்லை, ரே சும்மா வந்து ரேண்டமாக வந்து ஒரு ஓஎம்ஆர் ஷீட் எடுத்து நீங்களே ஒரு அஞ்சு கொஷின் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கொஷினுக்கு நீங்களே சும்மா ஷேட் பண்ணி பாருங்கள். எந்த கொஷின்லாம் சால்வ் பண்ணி பார்க்க தேவையில்ல. இந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து நம்மளுக்கு வந்து ஒரு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு வார்ம் அப் பண்ண மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரீஸ் ஒரு ப்ராக்டிஸ் செட்ஸ் பிஒய்க்யூ. அதை தான் முன்னாடி அந்த பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். அதாவது டெஸ்ட் சீரீஸ் எழுதுனீங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டோட டெஸ்ட் சீரீஸ் ஒரு ப்ராக்டிஸ் செட்ஸு வீட்டில் சப்போஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்களே வந்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வெப்சைட்லேயே இருக்குது, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இருக்குது. இதை மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டு அதை வந்து இந்த ஓ நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து இந்த யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் வந்து பிஒய்க்யூலாம் எடுத்தோம்னா அந்த பிஒய்க்யூ புக்கிலேருந்தே வந்து நம்ம டிக் பண்ணி பார்த்துட்ருப்போம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா எக்ஸாமில் நீங்கள் ரியல் எக்ஸாமில் அந்த மாதிரி ஒன்றும் டிக் பண்ண போகிறதில்ல, ஷேடு தான் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஷேட் பண்ணுற ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் அன்னைக்கு வந்து ரியல் எக்ஸாம் ஹாலில் போய் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்ருக்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் வீட்டிலே வந்து ஷேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, அந்த பாயிண்ட் பார்த்தாச்சு. இப்போ ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னா, இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இது மேக்ஸிமம் ஆஃப் the candidates பண்ணுவீங்க, பட் இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன். ஸோ ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா இப்போ டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட் ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு என்ன பண்ணணும்னா மேலே ஃபோர்த்து பாயிண்ட் பாருங்கள். ஃபஸ்ட் ரவுண்டு என்ன பண்ணணும்னா ஷியோராக உங்களுக்கு தெரியும் அதோட ஆன்சர் வந்து ஆப்ஷனே இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக இதுதான் ஆன்சர்னு தெரியும் இல்லைங்களா? அந்த கொஷின்ஸை மட்டும் தான் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணணும். ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து என்ன பண்ணணும்னா அந்த கொஷின்ஸை மட்டும் தான் அட்டன் பண்ணணும். ஸோ அட்டன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா அடுத்த ஸ்டெப் என்னென்னா அட்டன் பண்ணதும் என்ன பண்ணணும்னா கவுண்ட் பண்ணணும். ஓகே, இத்தனை கொஷின் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்திருக்கு. Say for example two hundred கொஷின்ஸில் ninety questions உங்களுக்கு ஷுவராக தெரியுதுன்னா, like ninety to hundred hundred questions தெரியுதுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஹண்ட்ரட் கொஷின்ஸ் தெரியுதுன்னா உங்களுக்கு ஷுவராக தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு மாரல் பூஸ்ட் கிடைக்கும். ஏன் மா எப்படி மாரல் பூஸ்ட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், இப்போ வந்து இப்போ குரூப் ஒன் குரூப் ஒன்னுக்கு வந்து டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா one forty plus questions questions சொல்கிறேன், மார்க் கிடையாது. டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸில் ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து கரெக்டாக எழுதியிருக்கணும். குரூப் டூவில் கட் ஆஃப் எப்படி வரும்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் கொஷின்ஸ் நம்ம கரெக்டாக எழுதியிருந்தோம்னா, நான் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி நம்ம ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் குரூப் ஒனுக்கு, குரூப் டூக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி கொஷின்ஸ். ஸோ வந்து அதிலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் அந்த மாதிரி இதுதான் நம்மளோட டார்கெட்னு. ஸோ சப்போஸ் இந்த ஷியோரான கொஷின்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு மாரல் பூஸ்ட் கிடைக்கும். ஓகே, இன்னும் நம்ம வந்து குரூப் ஒன்னா வந்து இன்னும் ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் தான் வந்து நம்ம எழுதணும், கரெக்டாக எழுதணும். இன்னும் வந்து டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்னால் இன்னும் நூறு கொஷின்ஸ் இருக்குது, ஒரு நூறில் ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் கூடவா நம்மளால் கரெக்டாக எழுத முடியாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு மாரல் பூஸ்ட் கிடைக்கும். அந்த மாரல் பூஸ்ட்லேயே வந்து நம்ம வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இந்த கொஷின்ஸ் தெரியலனா கூட நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக வந்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறதுலேயே ஒரு நாலஞ்சு கொஷின்ஸ் கரெக்டாக வரும். அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து என்ன பண்ணணுன்னா ஷியோராக வந்து ஓகே நம்மளுக்கு வந்து தெரிகிற கொஷின்ஸை அட்டன் பண்ணிடணும். அட்டன் பண்ணிவிட்டு அதை கவுண்ட் பண்ணணும். கவுண்ட் பண்ணிவிட்டு கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷியோராக தெரியும், ஓகே இத்தனை கொஷின் அது கரெக்டாக தெரியுது, அதனால் மீதி கொஷின்ஸை வந்து நம்ம வந்து எப்படியாவது வந்து கான்ஃபிடெண்ட்டாக அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனோட அடுத்த ரவுண்ட் பண்ணணும். அடுத்தது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தெரிகிற கொஷினை வந்து அடுத்தது அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து அது வந்து செகண்ட் ரவுண்டு.
அதை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு தேர்ட் ரவுண்ட் என்ன பண்ணணும்னா க்ளூலெஸ், எதுவுமே ஆன்சரே தெரியாதுல்ல, அதனால் அந்த கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும். இப்படி தான் வந்து மூணு ரவுண்டாக வந்து உங்களோட உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து உங்களோட ஆன்சர்ஸை வந்து ஃபில் பண்ணணும். இப்படி ஃபில் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களோட எக்ஸாம் கஷ்டமான கொஷின் பேப்பரை ஹேண்டில் பண்ணுறப்ப கூட ஒரு மோட்டிவேட்டடாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்த்து பாயிண்ட் பாருங்கள், சிக்னேச்சர். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சும்மா வந்து நிறையா படிச்சுட்டு போகிறோம், செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோன்னு பண்ணுவோம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். என்ன தப்பு பண்ணுவோன்னு பார்த்தோம்னா இந்த சிக்னேச்சர்லாம் வந்து கரெக்டாக இன்விஜிலேட்டர் போடுற இடத்துல நம்ம போய் பதட்டத்தில் வந்து இது படிக்காமல் கேண்டிடேட் சிக்னேச்சரை இன்விஜிலேட்டர் சிக்னேச்சரில் போய் போட்டுருவோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பண்ணாமல் விட்டுருவோம். அதனால் எங்கெங்கே வந்து சிக்னேச்சர் நம்ம போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முன்கூட்டியே நீங்கள் டெஸ்ட் சீரீஸ் ஏதாவது ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அது ப்ராக்டிஸில் வந்துடும். சப்போஸ் வந்து இந்த டெஸ்ட் சீரீஸ்லாம் அட்டன் பண்ணாமல் இந்த ஓஎம்ஆர் ஷீட்டையே பார்க்காம ஃபைனல் எக்ஸாமில் தான் போய் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி முன்னாடியே ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு எங்கெங்கே இடத்துல நம்ம கேண்டிடேட் சிக்னேச்சர் வரணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிருங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மேஜர் மிஸ்டேக் எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, இப்போ இது வந்து புது புதுசாக நம்ம வந்ததில் என்னென்னா டோட்டல் பண்ணுறது. எல்லாம் எழுதிடுவோம், பதட்டத்தில் இங்கே டோட்டல் பண்ணுறதுல வந்து மிஸ்டேக் பண்ணுவோம். இங்கே இங்கே ஒரு டைம் டோட்டல் பண்ணணும், அதுக்கப்புறம் இங்கே ஒரு டைம் டேலி பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தான் பதட்டப்படுவோம். அதனால் பதட்டமே படாதீங்க. வந்து இதை வந்து ரிப்பீட்டடாக வந்து அதுக்கு தான் சொல்கிறேன், ரிப்பீட்டடாக உங்களோட பிவைக்யூ டெஸ்ட்டு சால்வ் பண்ணுறப்பையும் சரி, டெஸ்ட் சீரீஸ் சால்வ் பண்ணுறப்ப சரி, வீட்டில் சால்வ் பண்ணி பார்க்குறீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா இந்த ஷேட் பண்ணி பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் கரெக்டாக நம்மளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு விட்டுருவோம். அப்படி பண்ணாதீங்க. ஒரு பிவைக்யூ ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸை சால்வ் பண்ணாலும் இந்த கீழே அந்த டோட்டலெல்லாம் வந்து டேலி பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து அதுவும் வந்து உங்களுக்கு இல்லைன்னா வந்து எக்ஸாம் ஹாலில் தான் வந்து ஃபஸ்ட் டைம் போய் அதை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ப்ரெஷராக இருக்கும் ஃபைனல் டைமில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா impression, thumb impression. Thumb impression வந்து பாருங்கள், சாரி கொஞ்சம் தண்ணி இங்கே கொட்டிருச்சு. ஓகே, தம்ப் இம்ப்ரெஷன் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் கொடுக்கணும். அந்த தம்ப் இம்ப்ரெஷன் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து என்ன தான் வந்து இன்விஜிலேட்டர் வந்து அந்த இம்ப்ரெஷனுக்கு வந்து அந்த மார்க்லாம் எடுத்துகிட்டு வந்தாலுமே நம்மளுக்கு தெரியணும், okay left hand thumb impression தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு இதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்துட்டு போகணும். நிறைய பேர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம், ஃபுல் ஃப்ளெஜ்டாக நல்ல ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட்டாக இருப்போம். எக்ஸாம் ஹாலில் நம்மளோட பதட்டத்தால் ப்ரெஷர்னால நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை நம்ம போட்டிருக்கோம் இந்த வீடியோவை. லெஃப்ட் ஹேண்ட் தம் இம்ப்ரெஷன் தான் பண்ணுவோம். தம் இம்ப்ரெஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னா அது தெரியாமல் இந்த ஷீட்டில் எங்கேயாவது பட்டுச்சுனாலுமே நம்மளுக்கு வந்து இன்வாலிடேட் ஆயிரும் ஆன்சர் ஷீட்டு. அதனால் அதை வந்து அதை துடைக்கிறதுக்கான ப்ராப்பரான ஒரு ஹேண்ட் கர்ச்சிஃபோ இல்லை வந்து உங்களோட ட்ரெஸ்லேயோ இது ப்ராப்பரான வந்து ஒரு துணி வச்சுக்கோங்க, ஒரு ஹேண்ட் கர்ச்சிஃப் வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் இம்ப்ரெஷன்லாம் படாமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மேக்ஸ் கொஷின். நிறையா பேர்த்துக்கு என்ன டவுட் வரும்னா, மேக்ஸ் கொஷினை மட்டும் தனியாக ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுமா, இல்லை எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்ட்டு வந்து இருக்கும். இந்த மாதிரி என்னோடய ஒப்பீனியன் படி என்னென்னா, மேக்ஸ் கொஷின் எடுத்ததுமே தனியாக வந்து ஓகே நான் ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் ஃபஸ்ட்டே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே மேக்ஸ் அட்டன் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் ரவுண்டாக இப்போ நீங்கள் வந்து பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஃபஸ்ட்டு ஷியோராக தெரிகிற கொஷின்லாம் அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதிலே வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸ் கொஷின் எதாவது ஷியோராக தெரிகிற கொஷின் இருந்தால் அப்படியே அட்டன் பண்ணுங்கள். கொஷின் பார்க்க பார்க்க என்னென்ன கொஷின் தெரியுதோ அதெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். தனியாக மேக்ஸுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை மட்டும் தனியாக அட்டன் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் மேக்ஸ் கஷ்டமாக இருந்ததுன்னா அதிலே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு மற்ற தியரி கொஷின்ஸை விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து மேக்ஸுக்குன்னு தனி டைம் அலாட் பண்ணி எக்ஸாம் ஹாலில் அட்டன் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து டார்கெட்ஸ். ஸோ டார்கெட்ஸுங்கிறது நான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி டார்கெட் வந்து நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அந்த கேட்டகரிக்கான டார்கெட் மார்க் உங்களுக்கு தெரியணும். இவ்வளோ, அதாவது ஒரு ஒரு நிறையா நிறையா எக்ஸாம்ஸ் நிறையா குரூப் ஒன் நடந்திருக்கும், அது மூலியமாகவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் எத்தனை கொஷின்ஸ் எழுதுனா உங்களோட பர்டிகுலர் கேட்டகரிக்கு ஆர் கம்யூனிட்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகும்னு தெரிஞ்சிருக்கும். அதனால் அந்த டார்கெட்டுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அந்த டார்கெட்டை மனசில் வச்சுட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ரேண்டமாக ஓகே இத்தனை கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணாதீங்க. டார்கெட் வச்சுட்டு ப பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக ஃபீல் பண்ணுவோம். அப்புறம் வந்து time time management two hundred questions இருக்கா, இப்போ ஒன் ஹவர் முடிச்சிட்டிங்கன்னா எத்தனை கொஷின்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து டைம் ஓகே டைம் வந்து டைம்குள்ளே முடிச்சு கரெக்டாக தான் நம்ம டைமை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஸோ இது வந்து நான் ரொம்ப நாள் வந்து ப்ரிலிம்ஸ் ப்ராக்டிஸ்லாம் இல்லாதனால வந்து ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே எத்தனை கொஷின்ஸ் முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்னும் இப்போ மறந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் ப்ரிலிம்ஸ் எழுதுகிறப்ப வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அது சொல்கிறேன். ஸோ ஒன் ஹவரில் ஒன் ஹவர்க்குள்ளே எத்தனை கொஷின்ஸ் முடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதுதான் மெயினாக உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் இப்போ வந்து நான் நிறையா டெஸ்ட் சீரீஸ்லாம் வந்து குரூப் ஃபோருக்கு நீங்கள் இப்போ அட்டன் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு ஆன்சர் ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து அப்ரோச் பண்ணி பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் வந்து T N P S C related tips and tricks post பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எது எதில் டவுட் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.